திருமண வயதை அடைந்தவர்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு பெரிய வருத்தம் இருக்கு. அதற்கு ஏதாவது இந்த பாட்டை பாடினாதான் ஆகுமான்னு கேட்டா உண்டு. விறல்மார் அணைந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிருந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினைமாதர் தந்தம் வசைகூற குறவாணர் குன்றில் உரைபேதை கொண்ட கொடிதான துன்பம் மயல் தீர குளிர்மாலை என்க நனிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமானுகந்து இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சிந்து அலைவேலை எஞ்ச வடிவேலெறிந்து அதிதீரா அறிவால் அறிந்து உன் இருதாள் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே அப்படின்னு ஒரு திருப்புகழ் இருக்கு. ரொம்ப பெருசா இருக்கு சார், இது நாங்க எப்படி சார் படிக்கிறது கேட்டால் இதை விட சின்ன திருப்புகழ் இருக்கு. நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால்கொண்ட பேதைக்குன் மனநார்னு ஒரு திருப்புகழ். நம்ம பின்னாடி கீழே கூட போட்டுருவோம். நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே அப்படின்னா நான் என்று மார்தட்டும் பெருமாளே, நான் உனக்கு நான் இருக்கேன்டா அப்படின்னு சொல்லி வந்து அருள் செய்வானாம்.